ஸ்ரீ குருப்யோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோ முத்துரமா பாலாஜி. இது ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். பண வரவிற்காகவும், அதாவது வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்கவும், வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் சுப விஷயங்கள் நிறைந்து இருப்பதற்காகவும், குடும்பத்திலுடைய சுபிக்ஷத்திற்காகவும் நன்மைக்காகவும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரத நாள் அப்படின்னு சொன்னால் அது குரு புஷ்யம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது குருவாரம்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடியது தான் இந்த குரு புஷ்யம். 24/7/2025, அதாவது ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 4:45 25 இந்த பூச நட்சத்திரம் இருக்குது. வியாழக்கிழமை சாயங்காலம், அதாவது வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த மாலை நேரத்தில் தெய்வ வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக நாம் வீட்டில் நிறைந்த செல்வமும் நல்ல ஒரு குறையில்லாத வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கிறதுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், ஒரு சுவாமியில் நீங்கள் பூஜை ரூமில் முன்னாடி சுவாமிக்கு முன்னாடி ஒரு சின்ன பலகாயில், அதாவது மனைன்னு சொல்லக்கூடிய பலகாயில் ஒரு அரிசி மாவுனால சின்னதாக ஒரு கோலம் போட்டு அதில் நீங்கள் அந்த அந்த குபேர தன ஆகர்ஷண கோலம், அந்த குபேர கோலம் அதை கூட நீங்கள் போட்டு அதில் மஞ்சள் நிறத்திலான மலர்கள் அதை வச்சு அர்ச்சனை பண்ணலாம். குபேரனுக்குடைய அந்த மந்திரங்களை சொல்லி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா மகாலட்சுமிக்கு உண்டான ஸ்தோத்திரங்களை சொல்லலாம். ஏன் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வியாழக்கிழமைக்கு அதிபதி அவர்தான். பூச நட்சத்திரக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் எதையுமே நிலைத்து இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னு கொடுக்கக்கூடியது சனி பகவான். சனிக்கிழமையவே நம்ம ஸ்திரவாரம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால சனிக்கிழமை ஒரு விஷயம் இருந்தால் அது அப்படியே தங்கும் அப்படின்னு ஐதீகம். அதனால இந்த சனியினுடைய நட்சத்திரமும் குரு பகவானுடைய கிழமையும் அது ரெண்டும் சேர்ந்து அந்த நாள் ரொம்ப மகத்துவம் பெறுறது. உங்கள் வீட்டில் ஏதாவது வெள்ளி காயினோ இல்லாட்டி தங்கத்தில் ஏதாவது சின்ன காயின் இருந்தது அப்படின்னா அந்த நாணயத்தை ஒரு மஞ்சள் நிற துணியில் நீங்கள் முடிஞ்சு உங்களுடைய பணப்பெட்டியில் வைத்துக் கொள்வதன் மூலம் எப்பயுமே நிறைந்து இருக்கக்கூடிய செல்வத்தை நீங்கள் பெற முடியும். வீட்டில் நல்ல தங்கம்லாம் சேரும். புதுசாக ஏதாவது நீங்கள் ஒரு வாகனம் வாங்க போகிறீங்க, ஒரு சொத்து வாங்க போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு குடும்பத்திற்கு உண்டான ஒரு பெரிய நல்ல விஷயத்துடைய சேர்க்கை அப்படிங்கிறது, ஒரு புதிய முயற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. நிறைய பேர் ஆன்மீகத்தில் முன்னேறணுங்கிறதுக்காக சில மந்திரங்களை எல்லாம் கற்றுக்கணும், அதுக்கு உண்டான ஜபங்களை எல்லாம் தேடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு உண்டான ஆன்மீக பயிற்சிக்கு மிகவும் உபயோகரமான முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு குடும்பத்தினுடைய நலனுக்காகவும் அவர்களுடைய மேன்மைக்காகவும் குழந்தைகளுடைய கல்விக்காகவும் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதுக்காகவும் நீங்கள் என்ன சுப முயற்சிகள் செய்தீங்க அப்படின்னாலுமே அது நீடித்து நிலைத்து நம் குடும்பத்திற்கு வளம் சேர்க்கும்.